சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பதினான்கு நூல். உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து குறள் எண் பதினெட்டு. ஆன்மா சார்ந்த அதன் வண்ணமாய் உள்ளது. இருளில் இருளாகி எல்லிடத்தில் எல்லாம் பொருள்கள் இலதோ புவி. இருளில் இருளாகி எல்லிடத்தில் எல்லாம் பொருள்கள் இலதோ புவி. தெளிவுரை. இருள் வந்த காலத்து இருளாகியும் ஒளி வந்தபோது விளங்கியும் நிற்கும் பொருள்களை பூமி உடையது அல்லவா? அப்படிப்பட்ட பொருள்கள் பூமியில் உள்ளன. அவை படிகம், கண், கண்ணாடி முதலியன. ஆன்மாவும் இப்படிப்பட்ட பொருள்களைப் போன்றதே ஆகும். இருளாகிய ஆணவத்தோடு சேரும்போது ஆன்மா இருளாகிறது. ஒளியாகிய கடவுளின் திருவருளோடு சேரும்போது ஒளியாகிறது. அவ்விரு நிலைகளிலும் ஆன்மா தன் வடிவத்தை காட்டாமலே நிற்கிறது. ஆன்மா ஆணவத்தோடு சேரும்போது அதன் அறிவு தடைப்பட்டு நிற்கிறது. சிவத்தோடு சேரும்போது சிவமாய் விளங்கி நிற்கிறது. எனவே ஆன்மா சார்ந்த பொருளின் வண்ணமாய் உள்ளது என்பது பெறப்பட்டது. இருளில் இருளாகி எல்லிடத்தில் எல்லாம் பொருள்கள் இலதோ புவி.